வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வருகிற ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை அரசு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக வெளியான முக்கிய அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. இதனை முன்னிட்டு ரேஷன் கடையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு போன்றவை வழங்கப்பட இருக்கின்றன. அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்படும் நிலையில் இந்த வருடம் நிதி பற்றாக்குறை காரணமாக அரசு வழங்கப்பட மாட்டாது என்று கூறிவிட்டது. இதன் காரணமாக மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வரவு வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனை ஏற்று அரசு பொங்கல் பண்டிகைக்கு முன்பாகவே மகளிர் உரிமை தொகையை பெண்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று கூறியது. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி மகளிர் உரிமை தொகையானது ஆயிரம் ரூபாய் பெண்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். மேலும் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் நிலையில் இந்த மாதம் ஜனவரி பத்தாம் தேதி, அதாவது வருகிற வெள்ளிக்கிழமையே வரவு வைக்கப்படும் என்று தமிழக அரசு செய்திகள் வெளியாக்கி வருகின்றன. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஜனவரி பதினைந்தாம் தேதி அரசு பொது விடுமுறை என்பதால் ஜனவரி பத்தாம் தேதியே, அதாவது பொங்கலுக்கு முன்பாகவே ஆயிரம் ரூபாய் பெண்களின் வங்கி கணக்கில் கடந்த ஆண்டை போலவே வரவு வைக்கப்படும் என்று செய்திகள் வெளியாகி வருகிறது. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.